PUDUVAI KURAL செய்திகள். செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவித்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லவே முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை புறமுதுகிட்டு ஓட செய்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி மலரவும், அதே நாளில் புதுச்சேரியிலும் புரட்சி தலைவியின் புனித ஆட்சி மலர அதிமுகவினர் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும் என்றும், புதுச்சேரியில் ஆட்சியாளர்களின் துணையோடு கடற்கரை பகுதிகள், கோவில் நிலங்கள் உட்பட விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்யும் நபர்கள் மீது துணைநிலை ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய அன்பழகன், ஊழல் வழக்கில் சிக்கி ஜாமீனில் வெளிவந்த விசாரணை கைதியான செந்தில் பாலாஜியை சுதந்திர போராட்ட வீரரை போல் சித்தரித்து பட்டாசு வெடித்து திமுகவினர் கொண்டாடுவது ஊழலுக்கு துணை போகின்ற இயக்கம் திமுக என்பதை காட்டுகிறது என்றார். மேலும் செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவித்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லவே விடியா தமிழக முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளார் என குற்றம் சாட்டியுள்ளார்.
புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த மக்கள் விரோத பிஜேபி என்ஆர் காங்கிரசினுடைய கூட்டணி ஆட்சியின் செயல்படாத தன்மை. இப்போ உதாரணத்துக்கு இந்த மின் கட்டண உயர்வு, அதே போன்று ரேஷன் கடைகள் திறக்காதது, இலவச அரிசி வழங்காதது, உணவு பாதுகாப்பு திட்டத்தை அமுல்படுத்தாதது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும், அதே போன்று புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களால் அரசு நிலங்கள், கோவில் நிலங்கள், ஆற்று படுகை நிலங்கள், கடற்கரை பகுதிகள் முழுமையாக திட்டமிட்டு எவ்வித பயமும் இன்றி தொடர்ந்து இந்த 3 ஆண்டில் மட்டும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளன. இது சம்பந்தமாக இந்த அபகரிப்புக்கு துணை போகக்கூடிய எந்த அதிகாரிகள் மீதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஒரு இடம் அபகரிக்கும் பொழுது அது தனியாருக்கு சொந்தமான இடம் இல்லை என்று தெரிந்தும் அரசின் இடமாகவும் கோவிலுக்கு சொந்தமான இடம் என்று தெரிந்தும் தைரியமாக போலி பத்திரங்கள் மூலம் இடங்களை அபகரித்தவர்கள் மீதும் இந்த அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக தவறு செய்தவர்களை காப்பாற்றுவதற்காக நீங்கள் ஏதாவது பத்திரம் பதிந்திருந்தால் அந்த பத்திரத்தை தானாக முன் வந்து சரண்டர் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டோம். வேறு ஒரு சில அதிகாரிகள் கையொப்பமிட்டு இது போன்ற இடங்களை போலியாக பத்திரப்பதிவு செய்திருந்தாலும் அவங்க இப்போ புத்திசாலித்தனமா என்ன சொல்றாங்கன்னா, இது என் கையெழுத்து இல்லை. அப்போ இவங்களுடைய கையெழுத்து இல்லைன்னா அரசாங்க பேப்பர் என்ன ஆகுது, அரசாங்கத்துடைய முத்திரை என்ன ஆகுது, ரெஜிஸ்டர்ல வந்து அந்த தேதியில பதிவு செய்யப்பட்டிருக்குது, அது என்ன ஆகுது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல அந்த அது சம்பந்தமான தேதியில அந்த ரெஜிஸ்டர்ல அந்த தேதியில பதிவு செஞ்சுக்கிறீங்க. இதெல்லாம் யாரை ஏமாத்துறது நீங்க இதெல்லாம் செய்றீங்கன்னு தெரியல. இது சம்பந்தமா வந்து நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் வந்து ஒரு வந்து ஆளக்கூடிய இந்த பிஜேபி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு சம்பந்தப்பட்டவர்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு சிலரும் இது போன்ற நில அபகரிப்பு பிரச்சனையில வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. இதை வந்து ஆளக்கூடிய இந்த அரசு அப்படிப்பட்டவர்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். எனவே வந்து நம்மளுடைய துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதில் வந்து வெறும் பார்வையாளராக இல்லாமல் இது சம்பந்தமான கடந்த ஒரு 5 ஆண்டு காலத்தில் அரசு புறம்போக்கு நிலங்கள், கோயில் நிலங்கள், கடற்கரை பகுதி நிலங்கள், ஆற்றுப்படுகை நிலங்களை யார் யாரெல்லாம் அபகரித்து வைத்துள்ளார்களோ அவர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழே வந்து வழக்கு பதிவு செய்யணும். சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து எப்படிப்பட்ட கட்டுமான பணிகள் இருந்தாலும் அதை இடித்து தள்ளணும். அதே போன்று வந்து புதுச்சேரி நகரப்பகுதியில் அந்த தலைமைச் செயலகத்திலிருந்து இப்போ ஒரு வந்து கேபிஎஸ் பார்க்னு ஒன்று எடுத்தாங்க இல்லையா முனிசிபாலிட்டி, அதில் அப்படி நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அது ஒரு ரோடு. இந்த ரோடை வந்து இந்த பக்கம் வந்து ஒரு ஆசிரமத்தாரே வந்து மதில் போட்டு தடுத்துக்கிறார். அதை நீங்கள் இப்படி வந்தாலும் அது ஒரு ரோடு, அதையும் ஒரு ஆசிரமத்தார் வீடு கட்டி தடுத்துருக்காரு. இந்த ரோட்ல இருந்து அந்த பக்கம் தாண்டினீங்கன்னா முனிசிபாலிட்டி நிர்வாகமே ஃபுட் என்னது உணவு விற்பனை இடம் ஃபுட் கோர்ட்னு சொல்லிட்டு ஒன்று வந்து வச்சுக்கிறீங்க. அப்போ இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய நகர பகுதியில் ஒரு 25 ஆண்டுக்கு முன்பாக இருந்த பிரதான பல சாலைகளை அரசே அபகரித்து வச்சுக்குது. அதை வந்து உடனடியாக வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் எடுக்கலைன்னா அந்த உள்ளாட்சித்துறையினுடைய செயலர் மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மீது உரிய வழக்கை பதிவு செய்யணும். ஏன்னா வந்து அது வந்து வீதி, அந்த வீதியை வந்து வடநாட்டிலிருந்து வந்த ஆசிரமத்தான் ஒரு ரெண்டு தெரு வந்து அபகரிச்சு வச்சுக்கிறாங்க. நகராட்சி நிர்வாகமும் ஒரு பக்கத்தை அபகரிச்சு வச்சுக்கிறீங்க. இது சட்டத்துக்கு விரோதமானது. அது வந்து ஏற்கனவே சாலையா இருந்தது, மக்களுடைய பயன்பாட்டுக்கு போயிட்டு வந்தது. இந்த மாதிரி வந்து பல இடங்களை வந்து அரசே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிறாங்க. அதையும் வந்து துணைநிலை ஆளுநர் வந்து கருத்தில் கொள்ளணும், கருத்தில் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துல செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் ஒரு 411 நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றம் அவரை வந்து ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமா சிறையில் அடைக்கப்பட்டவரை நிபந்தனை ஜாமீனில் வெளியிட்டுகிறாங்க. அவர் என்னமோ இந்த பாகிஸ்தான் போர்ல கலந்துக்கின்னு பெரிய சுதந்திர போராட்ட தியாகி போல இந்த திமுகவை சேர்ந்தவங்க நேற்று எல்லாம் அவருக்கு பெரிய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பூமாலை பெட்டி பெட்டி அது இதெல்லாம் வந்து கொண்டாடுவது என்பது வந்து ஊழலுக்கு துணை போகின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இது வந்து உறுதி செஞ்சிருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு 400 நாள் வந்து ஜெயிலில் வந்து விசாரணை கைதியாக இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியும் பிரதமர் மோடியும் அவரை வந்து ஜெயிலில் போட்டு வச்சுறாங்க, அவர் வந்து சிறையில் இருப்பதற்கு பிஜேபி அரசு தான் காரணம்னு சொன்னாங்க. இப்போ அவர் ஜெயிலில் இருந்து விடுதலை ஆன உடனே நம்ம நாட்டு பிரதமரை சந்தித்து செந்தில் பாலாஜி விடுதலைக்காக நம்ம நாட்டு பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்காக இன்னைக்கு அவர் போகிறார். எங்க போகிறாரு? டெல்லிக்கு. ஆனா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து நிதி கேட்க போறோம், நீங்க நிதி சம்பந்தமான நிதி ஆயோக கூட்டத்தை புறக்கணிச்சவங்க, நீங்க அந்த கூட்டத்தை நீங்க வந்து அந்த கூட்டத்தை பிரதமர் தலைமையில பிரதமருடைய தலைமையில கூட்டப்பட்ட நிதி ஆயோகனுடைய கூட்டத்தையே நீங்க புறக்கணிச்ச நீங்க இப்போ வந்து நிதி கேட்கறதுக்கு எப்படி போவீங்க தனிப்பட்ட முறையில? இது யாரை ஏமாத்துறதுக்கு? உண்மையை சொல்லுங்க. பிஜேபி கவர்மெண்ட் செந்தில் பாலாஜியை ஜாமீன்ல விட்டாங்க, அதுக்கு நன்றி சொல்றதுக்கு நான் பிரதமரை சந்திச்சதுன்னு சொல்லுங்களா? யார் உங்களுக்கு தடுக்க போறாங்க? இதுதான் உண்மையான நிலை. ஆக எதிர்வரும் 2026 இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் ஆட்சி நடத்தக்கூடிய விடியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மறைந்த மாபெரும் தலைவர்களான புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய புனித ஆட்சி நிச்சயமாக எங்களது எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில அமையக்கூடிய ஒரு அரசா இருக்கும். அந்த அதே வேளையில புதுச்சேரி மாநிலத்திலும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய புனித ஆட்சி அதிமுக தலைமையில நிச்சயமாக இங்கே அமையும். வந்து அப்பாவி பொதுமக்களுடைய உயிர் சம்பந்தமா எந்த கவலையுமே கிடையாது. ஏன்னா எப்போதுமே ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாசத்துல வந்து பருவமழை வரும். இந்த பருவமழையை எதிர்கொள்வதற்கு இந்த புதுச்சேரி அரசு எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால ஆங்காங்கே இந்த மழையால சேரும் சகதியுமே தேங்கப்பட்டு அந்த இடத்துல கொசு உற்பத்தி அதிகமாகிக்குது. இந்த கொசு உற்பத்தியை லார்வா பருவத்திலேயே அழிக்கக்கூடிய மருந்து தெளிப்பான் சம்பந்தமா எதுவுமே இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலை. அதனால வந்து கொசு கொடியால் மலேரியா, டெங்கு காய்ச்சல், இந்த 5 வயசுலேருந்து 10 வயசு பிள்ளைங்களுக்கு வரைக்கும் ஒரு மாதிரி வந்து வைரல் ஃபீவரு, இதெல்லாம் வந்து கடந்த 2 மாசமா தொடர்ந்து வந்து நிற்குது. ஆயிரக்கணக்கான இன்றைக்கு வந்து டெங்கு காய்ச்சலால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் டெங்கு காய்ச்சல் சம்பந்தமா இந்த அரசாங்கம் எந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கும் அரசு மருத்துவமனைக்கும் உத்தரவிடுவதற்கு உரிய டிஎம்எஸ் இங்கே இல்லை. இந்த டிஎம்எஸ் பதவி வந்து ரெண்டரை மாச காலமாக வந்து காலியாக இருக்குது. அங்க நிலவக்கூடிய சுகாதாரத்துறையில நிலவக்கூடிய உட்கட்சி பூசலினாலும் இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால காலத்தோடு டிஎம்எஸ் பதவி கூட நிரப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. அப்ப கவர்னர் இந்த பிரச்சனை நேரடியாக தலையிடணும். ஏன்னா இந்த டெங்கு காய்ச்சல் ஆயிரக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து காரைக்கால், மாகே, யானம், புதுச்சேரி உள்ளிட்ட அனைத்து அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பணிபுரியக்கூடிய மருத்துவர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கூட இங்கே பாண்டிச்சேரியில், இங்கே வந்து புதுச்சேரியில் ஆள் இல்லை. எல்லாத்தையும் விட போதிய படுக்கை வசதி இல்லை. நீங்கள் கேஷுவாலிட்டி பெட்டில் பார்த்தீங்கன்னா 40 பேர் படுக்க வேண்டிய இடத்துல 120 பேர் படுத்துக்கிறாங்க. ஒரு பெட்டில் 3 பேர் 4 பேர் கீழே தரையில் துணியை போட்டு படுக்க வச்சுக்கிறீங்க. அப்போ வேற உடம்பு சரியில்லாமல் போனால் கூட அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டெங்கு நோயாளியால் அவங்களுக்கு டெங்கோட தான் வெளியில் வராங்க. இது வந்து இந்த அரசாங்கம் என்பது வந்து மக்களுடைய உயிர் சம்பந்தமான இந்த பிரச்சனையில போர்க்கால அடிப்படையில் செயல்படணும். குறிப்பாக உள்ளாட்சித்துறை, பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை போன்ற அதிகாரிகளுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தை ஏதோ நம்ம முதலமைச்சர் கூட கூட்டம் தான் வந்து பத்திரிகையில பார்த்தேன். அது ஒன்று அவங்க அதுல என்ன முடிவெடுத்தாங்கன்னே தெரியல. அதுல வந்து பொய்யான தகவலை சுகாதாரத்துறை அதிகாரிகள் வந்து முதலமைச்சர் தெரிவித்துக்கிறாங்க. துணைநிலை ஆளுநர் அவர்கள் இது சம்பந்தமான உயர்மட்ட குழு கூட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து கூட்ட வேண்டும் என்று அதிமுக சார்பில் நான் கேட்டுக்கொள்வோம். கூட்டி உரிய அளவில் வந்து போர்க்கால அடிப்படையில் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைலாம் எடுக்கணும். மருந்து அடிக்கிறீங்கன்னா கிடையாது. நீங்க அப்படியே மருந்து அடிச்சுட்டு போனா கூட அந்த மருந்து போலி மருந்து, அந்த மருந்து அடிச்சுட்டு போனா கூட அந்த சாக்கடை தண்ணியில மருந்து இப்படி இப்படி இதுவாகுது இல்ல, அது மேலேயே கொசு உட்காருது. எது மேலே கொசு உட்காருது? கொஞ்ச நேரம் செஞ்சு அது வந்து ஜாலியாக பறந்து போகுது. மலேரியா, யானைக்கோள் நோய் தடுப்பு, அதுதான் அவங்க தான் வந்து அந்த கொசுவை வந்து லார்வா பருவத்தை அழிப்பாங்க. அது செய்யறது கிடையாது. இப்போ அந்த அந்த குப்பை வர கான்ட்ராக்ட் விட்டாங்க இல்லையா, யாரும் வந்து அந்த வாய்க்கால வந்து அந்த இது போட்டு தள்ளது கிடையாது.
அதை தள்ளினா தான் வந்து தள்ளின பிறகு அதில் மருந்து அடிச்சா தான் அந்த கொசு சாவும். அதை இப்போ செய்யறதே கிடையாது.